ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ் தாபா ஸ்டைலில் தம் ஆலு தான் பண்ண போகிறேங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, பரோட்டா, நானுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க சப்பாத்திக்கு சைட் டிஷ் போட சொல்லி. அதுக்காக தான் இன்றைக்கி பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துருக்குங்க. இதுக்கு பேபி பொட்டேட்டோ கிடைச்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதையவே வந்து நான் பாயில் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இந்த ரெசிபியை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோவை சேவில் போட்டு வச்சுக்கோங்க. இதுக்காக நான் பாதாம் பருப்பும் காஞ்ச மிளகாயும் சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டேங்க ஒரு நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்க வேக வச்சு அந்த தோலை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரை பண்ண போகிறேன் ஆயிலில். அதனால் பெரிய சைஸாக இருந்தால் தான் நம்ம சாப்பிட்றதுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறமா குங்குமப்பூ வந்து பாலில் வந்து வெது வெதுப்பான பாலில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ தயிர் எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் காஷ்மீரி மிளகாத்தூள் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இதுலேயே எல்லா மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாங்க. இது வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேங்க. இதில் குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா, இப்போ கரம் மசாலா ஆட் பண்ணுறேங்க. அதுக்கப்புறம் சீரகத்தூள், சோம்புத்தூள் எல்லாமே போடணும். இது சீரகத்தூள் ஆட் பண்ணுறேங்க. அதுக்கப்புறம் சோம்புத்தூள். இப்போ எங்கள் வீட்டு மிளகா குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேங்க. இப்போ இதை நல்லா கலந்து வச்சுக்கலாம். எல்லா வித பொடியும் ஒன்றா போட்டு தயிரில் நல்லா கெட்டி தயிரில் புளிப்பில்லாத தயிரில் கலந்துக்கலாங்க. இப்போ கடாயில் ஆயில் விட்டு முதல்ல அந்த வேக வச்ச உருளைக்கிழங்க நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஃப்ரை பண்ணி போடுறோமோ அந்த அளவுக்கு கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கும். இப்போ இது வந்து நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆயிரணுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மிளகுத்தூளும் உப்பும் நான் வந்து சேர்த்தி தான் இப்போ ஃப்ரை பண்ணுறேங்க. ஏன்னா நம்மளுக்கு இல்லைன்னா உருளைக்கிழங்குலாம் அந்த உப்பும் காரமும் பிடிக்காது, அதுக்காக தான். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்துட்டு இப்போ இதே கடாயில் தான் நான் வந்து எல்லாமே தாளிக்க போகிறேன். நல்லா ஃப்ரை பண்ண வரைக்கும் நல்லா இருக்குங்க. இப்போ கடாயில் ஆயில் விட்டு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, ஒரு மூணு ஏலக்காய், அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சீரகம், கசூரி மேத்தி இதெல்லாம் ஆயில்லையே ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி போடுறேங்க. இப்போ சப்பாத்தி ஒரு சைடு ஆயிட்டுருக்குது. இப்போ தக்காளி வந்து ரெண்டு தக்காளியை அரைச்சி விட்டுருக்குறேங்க. ஃபஸ்ட்டு அதை வந்து நான் சேர்த்திக்கிறேன். நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி வந்து சின்ன சைஸ் தக்காளி போடுறேங்க. ஏன்னா தயிர் வந்து சேர்த்துறதுனால தக்காளி கம்மியாக இருக்கணும். இது வந்து பாதாம் பருப்பும் காஞ்ச மிளகாயும் அரைச்ச பேஸ்ட்டு வந்து ஆட் பண்ணுறேன் தக்காளி வெந்ததுக்கப்புறமா.
தக்காளி வந்து எப்பயும் ஜாஸ்தியாக போடக்கூடாது இந்த தம்மாலுக்கு. ஏன்னா அந்த தயிரில் இருக்கிற புளிப்பு சேர்ந்து வர்றதுனால தக்காளி வந்து குறைச்சி தான் போடணுங்க. நான் சின்ன சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் நான் பாதாம் பருப்பு ஊற வச்சுருக்கேன். நீங்கள் அதுக்கு பதில் முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ அந்த பாதாம் பருப்பும் அந்த காஞ்ச மிளகாயும் போட்டு அந்த பேஸ்ட் நல்லா வெந்ததுக்கப்புறம் தயிர் கலவை, தயிரில் நம்ம எல்லாம் மசால் போட்டு கலந்து வச்ச அந்த கலவையை ஊற்றிக்கிறேங்க. இது நல்லா ஒரு திக்னஸ் கொடுக்கும். இது நல்லா வேக விட்டுடலாம். கொஞ்சம் தண்ணியும் தாராளமாக விட்டுக்கலாங்க. இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்து நல்லா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச பொட்டேட்டோ வந்து உள்ளே சேர்த்திக்கலாம். இப்போ நான் ஒரு ஸ்வீட்னஸ்க்காக திராட்சை சேர்த்துறேங்க. இப்போ லாஸ்ட்டாக அந்த குங்குமப்பூ பாலை வந்து சேர்த்திட்டு அடுப்பை சிம்மில் வச்சிடலாங்க. இந்த மாதிரி நம்ம விட்ட ஆயில் ஃபுல்லாக மேலே வந்துடும். அந்த டைம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது.